Hi guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெயிட் லாஸ் சேலஞ்ச் 30 டேஸ் வந்து போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 7 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்குது. இந்த 7 டேஸில் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வெயிட் எவ்வளோ, நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ இருந்தது, அதுக்கப்புறம் லாஸ்ட் முடிக்கும் போது எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆக்சுவலி இதில் பார்த்தீங்க அப்படின்னா 94.8 கிராம் காட்டுது. ஆனால் வந்து என்னோடய வெயிட் வந்து ஆக்சுவலி 95.100 தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அடுத்த நாள்லேருந்து தான் நான் வந்து வீடியோவே வந்து எடுக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு இடையில இதில் வந்து கொஞ்சம் வந்து ஒரு வீடியோ வந்து கட் ஆகிடுச்சு. படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் வந்து கம்மியாக ஆரம்பிச்சுது. எப்பயுமே வந்து மார்னிங் எழுந்தோடனே வெயிட் செக் பண்ணிவிட்டு வார்ம் வாட்டர் வந்து குடிச்சிட்டு ஒரு 1 ஹவர் வந்து வாக்கிங் வந்து போவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லியுமே காலையில் வந்து ஃபுட்டு எந்த மாதிரி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா வீட்டில் சமைக்கிறதே தான். நான் வந்து தனிப்பட்ட முறையாக எதுவும் வந்து சமைச்சிக்கிறது கிடையாது. இப்போ நம்ம ஏதாவது வந்து எப்பயுமே வந்து ஒயிட் ரைஸு, ரசம், பொரியல் அந்த மாதிரி வந்து செய்வேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் வந்து ஒயிட் ரைஸ் எடுத்துக்குவேன். ஒரு நேரம் மட்டும் நம்ம வந்து வெள்ளை சாப்பாடு எடுத்துக்கலாம். மீதி 2 நேரமுமே வந்து நம்ம நார்மல் அரிசி மாவு தோசை இல்லாமல் ராகி தோசை எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து ராகி தோசை வந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தான் வந்து சாப்பிட்றது. அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 ராகி தோசை, அது இல்லாமல் என்ன குழம்பு இருக்கோ காய் இருக்குது அப்படின்னா அதை வந்து நான் அதிகமாக வந்து எடுத்துப்பேன். டீ காஃபி வந்து நிறையவே குடிச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா என்னோடய ஒர்க்கு வந்து நான் வீட்டிலேருந்தே வந்து டைலரிங் ஒர்க் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வரும். நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கே வந்து டைம் வந்து சரியாக போயிடும். அதில் வந்து என்னோடய வெயிட் வந்து என்னால் பார்க்கவும் முடியல, கண்ட்ரோலில் வச்சுக்கவும் முடியல. எனக்கு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் செய்கிற வேலைக்கு என்னோடய உடல் உழைப்பு அதிகமாக வந்து தேவைப்படுறதே வந்து கிடையாது. ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்டு உடனே மிஷினில் உட்காந்து தைக்க போகிறது மட்டும்தான். அப்படி இருக்கும்போது எனக்கு வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருந்தது. நானும் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஓவர் வெயிட்டாக இருக்கிறோம் அப்படின்னு அதுக்கப்புறம் தான் தோண ஆரம்பிச்சுது. நம்ம வெயிட்டை குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அப்புறம் தான் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்ச் தான் நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். சாப்பிட்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு நேரம் மட்டும் வெள்ளை சாப்பாடு, அதுவும் வந்து காலையில் டைமில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு கொஞ்சம் செரிமானம் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் டீ காஃபியில் வந்து சுத்தமாக வந்து டீ காஃபி வந்து குடிக்கிறதே விட்டுட்டேன். பிளாக் காஃபி தான், அதுவும் வந்து வித்தவுட் சுகர் தான். அப்பப்போ வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் லெமன் வந்து அதில் புழிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். அப்படி தான் வந்து பண்ணுறது. இல்லைன்னா வந்து ஒரு நாளைக்கு கணக்கே இல்லாமல் ஒரு 6-7 டீக்கு மேலே வந்து குடிச்சிட்ருப்பேன். சர்க்கரை கம்மியாக தான் வந்து குடிப்பேன். இந்த வெயிட் லாஸ் சேலஞ்ச் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து சர்க்கரை வந்து அதிகமாக எடுத்துக்கிறதே கிடையாது. அதே மாதிரி பேக்கரி ஐட்டம்ஸும் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை.
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஸ்கட்ஸு, அப்புறம் வந்து பப்ஸு இந்த மாதிரி வந்து ஏதாவது வந்து சாப்பிடுவேன். அப்புறம் வந்து வடை, பஜ்ஜி இந்த மாதிரி வந்து கடைங்களில் வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன். ஆனால் வந்து இது எல்லாத்தையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா அவுட் சைட் ஃபுட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்து எனக்கு ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா டிஃபன் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி வந்து அதிகமாக இருக்கிறப்ப கொஞ்சம் அதை வந்து கம்மி பண்ண ஆரம்பித்தேன். முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே ஏதாவது வந்து செய்கிறதுக்கு தான் பார்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா டைமிங் வந்து ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது. நைட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 9, 9:30, 10 அந்த டைமிங்க்கு வந்து சாப்பிட்றது. ஆனால் இப்போ எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 to 10 8 ஓ கிளாக்குள்ளார நைட் டின்னர் வந்து முடிச்சிடுறேன். காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 9ல ஒரு 10 மணிக்கு மேலே வந்து சாப்பிட ஆரம்பிப்பேன். இடையில வந்து வேறு எதுவுமே வந்து சாப்பிட்றதில்ல. அப்பப்போ பார்த்திங்க அப்படின்னா வேக வச்ச முட்டை சாப்பிடுவேன். அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ராகி தோசை தான். அதுவும் வந்து எனக்கு ஒரு 3 தோசை சாப்பிட்டாலே நல்லாவே வயிறு வந்து நம்பின மாதிரி வந்து இருக்கும். இல்லை ஒரு 2-3 நாளைக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆரம்பத்தில் எனக்கு வந்து ஒரு பசியோடவே இருக்கிற மாதிரியே தான் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அதுவே வந்து நாளாக நாளாக அதுவும் இல்லாமல் தண்ணி நிறையா வந்து குடிக்க ஆரம்பித்தேன். முதல்லலாம் தண்ணி வந்து நான் குடிக்கிறதே கிடையாது. அதுவும் இல்லாமல் மிஷினில் உட்காந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நிறைய தண்ணி வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க. அதனால் வந்து நிறைய தண்ணி குடிக்க ஆரம்பித்தேன். என்னோடய வெயிட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் குறைஞ்சது 4-5 லிட்டராவது வந்து தண்ணி குடிக்கணும். நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து நிறையா தான் குடிச்சிட்ருக்கிறேன். அதே மாதிரி சாப்பாட்டோட அளவையும் கம்மி பண்ணிவிட்டு பொரியல், கூட்டு இந்த மாதிரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து சேர்த்திக்க ஆரம்பித்தேன். டெய்லியும் பார்த்திங்க அப்படின்னா காலையில் வந்து 6 to 7 o'clock வரையும் ஒரு 1 hour walking போவேன். ஈவினிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் ஒரு 7 to 8 இல்லைன்னா 8 to 9 அது வரையும் வந்து வாக்கிங் போவேன். ஒர்க் அதிகமாக இருந்தது அப்படின்னா வந்து காலையில் போன வாக்கிங்கோடவே வந்து விட்டுறது. ஆனால் வந்து ஸ்டெப்ஸ் எப்பயுமே வந்து கவுண்ட் பண்ணுறதே வந்து கிடையாது. நான் தண்ணியாக எடுத்துக்காமல் நம்ம இந்த மாதிரி மோர், இளநீ அந்த மாதிரி கூட ஏதாவது ஜூஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஆனால் சர்க்கரை போடாமல் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து நிறைய டைம் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் என்னால் தொடர்ந்து கண்டினியூ பண்ணவே முடியாது. இன்றைக்கி இந்த 1 வீக் கம்ப்ளீட் பண்ணினதே எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இப்போ வெயிட் லாஸ் பண்ணலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 நாள் 3 நாள் அவ்வளோதான் வந்து நான் வந்து என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபாலோ பண்ண முடியாது. அப்போவே வந்து எனக்கு நான் என்ன நினச்சேன் அப்படின்னா நமக்குன்னு தனிப்பட்ட முறையில் எதுவுமே நம்மளால் சமைக்க முடியாது. அதே மாதிரி வீட்டில் சமைக்கிறதையே நம்ம வந்து கரெக்டாக எடுத்துக்கலாம், அளவாக சாப்பிட்லாம் அப்படிங்கிறத மட்டும்தான் நினச்சேன். வெளியில் சாப்பிட்றத விட்டுறலாம், டீ காஃபி குடிக்கிறதையும் வந்து நம்ம விட்டுறலாம், வெறும் பிளாக் காஃபி பிளாக் டீ அந்த மாதிரி மட்டும் குடிச்சிக்கலாம், வாக்கிங் வந்து போகலாம் டெய்லி ரெகுலராக அப்படின்னு பண்ணி தான் வந்து இந்த 1 வீக்கும் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி இந்த 1 வீக்கில் எனக்கு கிட்டத்தட்ட 95.100 கிராம்லேருந்து நான் இன்றைக்கி என்னோடய வெயிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 91.600 கிராம் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 கிலோ பக்கமாகவே நான் வந்து குறைஞ்சிருக்கிறேன். நமக்கு வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ வந்து சீக்கிரமாக குறைஞ்சிரும். ஆனால் வந்து அதுக்கு மேலே குறையிறதா வந்து கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் எனக்கும் இருந்தது. கிராம் கிராமாக தான் வந்து குறைய ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி நீங்களும் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது நம்ம சொன்னதில் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னையும் வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக இன்றைக்கி மார்னிங் வெயிட் செக் பண்ணனதான், இன்றைக்கி சண்டே பண்ணனதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.